Hi friends, Keerthana Kitchen welcome you all. இன்றைக்கி புது வீடியோட வந்திருக்கேன். அப்படி என்ன வீடியோனா, மழை காலத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சுட சுட சாப்பிட்ணுன்னு தோணும். அப்படி வீட்டில் ஒரே ஒரு பொருள் இருந்தால் கண்டிப்பாக செஞ்சிடலாம். அப்படி என்ன பொருள்னா, வாழைப்பூ ஒன்று மட்டும் இருந்தால் போதும், சூப்பராக வடை போட்டுடலாம். இன்றைக்கி நம்ம vazhalaipoo vadai தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் நம்ம பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருள் முக்கியமானது நமக்கு வாழைப்பூ தான். வாழைப்பூ நான் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமேல் வந்துட்டு ரொம்ப முக்கியமானது கடலைப்பருப்பு. நம்ம ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அப்புறம் ஒரு ஒன்றரை வெங்காயம் எடுத்திருக்கேன். நான் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம், ரெண்டுமே போட்டுக்கலாம். எது உங்கள்கிட்ட இருக்கோ நான் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு மூணு வரமிளகா எடுத்திருக்கேன். மூணே மூணு வரமிளகா, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா எடுத்துக்கோங்க. தேவையான அளவு கருவேப்பிலை எடுத்துக்கேன். அப்புறமேல் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் பொருளே vazhalaipoo வடைக்கு. எப்படி செய்யலான்றது பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இது வாழைப்பூவையும் கடலைப்பருப்பையும் அரைச்சிட்டு வந்துடுவோம். வர மிளகாயும் அரைக்கிறதுனா அரைச்சிக்கலாம், இல்லை இப்படியே வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி லைட்டாக ஒரு அரை லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அரைச்சிக்கலான் இருக்கேன். உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கோங்க, இல்லாட்டி அரைச்சிடலாம். வாங்க இப்போ எப்படி அரைக்கலான்றது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், செஞ்சு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Keerthana Kitchen மறக்காமல் பெல் பட்டன் தட்டுங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ வடை போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். நான் வந்து எப்பயுமே வந்து கரண்டியில் வச்சு தான் போடுவேன், கையில் நான் போட மாட்டேன். அது நம்ம கையிலேயே தெரிக்காது. ஸ்பூ கரண்டியில் போட்டால் அப்படியே உளுந்துரும். இப்போ வெந்துடும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன பிள்ளைங்க இருந்தால் வாழைப்பூ அரைச்சி போடுங்க. ஏன்னா சின்ன பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க, அதுக்குனால அரைச்சி போட்டுக்கலாம். பெரியவங்க மட்டும் இருந்தால் அரைக்காமலேயும் போட்டுக்கலாம். எப்படி வேணால் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு முறையிலையும் சாப்பிட்லாம், நல்லா தான் வரும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுட்டாச்சு, சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Keerthana Kitchen bell button தட்டிட்டு போயிருங்க. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக எல்லோரும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. நீங்களும் சாப்பிட்டுட்டு அடுத்து புது வீ புது வீடியோவோட வரேன். பாய்.